கவுரு மாத்து, கவுரு மாத்து சொல்றேன், கவுரு மாத்து சொல்றேன், மாத்து, கவுரு மாத்து, கவுரு மாத்துவா, கவுரு மாத்துவா.
ஓட்டி கேட்டுறான்.
ஓட்டி
ஓப்பான் ஓல் நான் வாங்கி தரேன்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா, வியாபாரி.
வியாபாரி. ஆனா நம்ம இந்த சந்தைக்கு எத்தனை புடிச்சு வந்தீங்க?
இந்த இந்த சந்தைக்கு நாங்கள் ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு எடுத்துட்டு வருவோம்.
ஆ ம் இன்னைக்கு எத்தனை எத்தனை வந்தீங்க?
இங்கே விற்குவோம், வாங்குவோம். இன்னைக்கு ரெண்டு மாடு எடுத்துன்னு வந்தோம் ஐயா.
ரெண்டு மாடு எத்தனை வந்தீங்க.
ரெண்டு மாடு எடுத்துன்னு.
ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குங்க.
இன்னொன்று இருக்கு.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்குங்க?
இது முப்பதாயிரம் சொல்லுங்கிற ஐயா.
இப்ப சொல்லிட்டு இருக்கு. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஆ, ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கொடுப்போம்.
ஆயிரம் ரூபாய் முன்னு பண்ண வந்தாலும் கொடுத்துடலாங்க.
ஆ,
ஆனா பல்லு எத்தனை இருக்கு?
பல்லெல்லாம் சரியா வந்துட்டுக்குது ஐயா, சரியா வந்துட்டுக்குது.
சரியா வந்துருக்குது. இப்ப எடுத்துட்டு போறோம். எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்தலாம்?
ஒரு நாலு கன்று வெளியே பயன்படுத்தலாம்.
நாலு கண்ணு வச்சுக்கலாம் தாராளமா.
ஆ, நாலு கன்று வெளியே.
பால் எல்லாம் எப்படி தருங்க?
பாலெல்லாம் ஒரு ரெண்டு வேலையும் ஒரு ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் கொடுக்கும் ஐயா.
ஏழு எட்டு இருக்குது கம்பல்சரி.
ஆ, கண்ணு கழிட்டு போயிட்டுனா ஒரு பாஞ்சு லிட்டர் கொடுக்கும்.
பாஞ்சு லிட்டர் கொடுக்குங்க.
இப்போத்துக்கு அவ்வளோதான் கிடைக்கும்.
சரி சரி சரிங்க ஐயா.
ஆ,
இது என்ன ரகங்க ஐயா?
இது பட்டை, எச்சப் பட்டை, எச்சப் பட்டை.
எச்சப்பட்ட. இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமல மாடு நல்லா வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான புடிச்சு தருவீங்களா? நல்லதா?
ஆ, புடிச்சு தருவோம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க ஐயா.
எண்பது தொண்ணூத்தெட்டு நாற்பத்தஞ்சு முப்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
ம் உங்க பேருங்க ஐயா?
சேட்டு.
சேட்டு ஐயா. நம்ம தேவைப்படுற நண்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லா புடிச்சு கொடுங்க ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி.
போயிட்டு வரேங்க.
ஆ சரி.
அடுத்த சந்தையில மீட் பண்ணலாங்க ஐயா.
ஆ, நான் வாணிப்பேட்டையில வருவோம் ஐயா.
அப்படிங்களா? இப்ப வாணியம்பாடி சந்தை வேற எந்த சந்தைகளா போறீங்க ஐயா?
வரதராயம் போவோம், இது பள்ளேரி போவோம்.
ம் பழமேரி. ஓகே, இதெல்லாம் வந்து உங்களை நேர்ல பார்க்கலாம்.
ஆ சரி, பார்க்கலாம்.
சரி, ரொம்ப நன்றி ஐயா. Thanks.
ஐயா.
என்ன பட்டியாருனா?
பாரு, மணி அந்த மூணு இருபது மாடு விற்கிறவா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரேண்ணா?
வணக்கங்க. வியாபாரிப்பா.
ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா பிடிச்சாங்க சந்தைக்கு?
இன்னைக்கு இருபத்தி ரெண்டு மாடு எடுத்துட்டு வந்தோங்க.
ஆ
ஒரு பன்னெண்டு மாடு வித்துருக்குறேன், இன்னும் பத்து மாடு இருக்குதுங்க.
இன்னும் பத்து மாடு இருக்குது. ஆனா இந்த மாடு எவ்வளவு சொல்றீங்க?
ஆமா, இந்த மாடு வந்து நாற்பத்தி ஏழாயிரம் சொல்றேங்க.
நாற்பத்தி ஏழு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா,
இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
மனசு கடிச்சு அனுசரிச்சு வந்தா முப்பத்தி ஏழு வந்தா கொடுப்போங்க. நான் வாங்கினது முப்பத்தஞ்சாயிரம், வண்டி வாடகை போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கடிச்சா கொடுத்துருவோங்க.
ஆயிரம் ரூபாய் கிடைச்சா கூட போதும் கொடுத்துருவீங்க.
ஆ கொடுத்துருவோம், போதும் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
சரிங்களா? ஆனா பல்லுனா நாலு பல்லு.
பல்லு இப்பதான் நாலு பல்லுங்க. ஆமா,
ஆனா எத்தனை இப்ப இப்ப எத்தனை மூலமா எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது வந்து ஏழு கண்ணு எட்டு கண்ணு தாங்கலாம். நம்ம தீனி வைக்கிறத பொறுத்து தான்.
நம்ம பராமரிக்கிறதால இருக்கிற விஷயம்.
ஆமா, பராமரிப்பு வைக்கிறத பத்தி தான்.
சரி. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமல கண்ணா நல்லதா மாடை புடிச்சு தரணும், புடிச்சிருவீங்களா? நான் கேட்டா அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்கண்ணா.
கட்டாயமா பிடிச்சி தருவோங்க. ஆ கான்டாக்ட் பண்ணலாம். Triple nine four two nine one two seven nine Sathya.
ம் உங்க பேருங்கண்ணா? Sathya. ஆனா இப்ப தேவைப்படுற நண்பர்களை கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பா பிடிச்சி தருவோம்.
தேங்க்ஸ்ண்ணா.
Okay, thank you thank you thank you, welcome.
போயிட்டு வரேன். அடுத்த சந்தையில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிண்ணா.
Okay, நன்றி நன்றி. மணி மணி
சரி, கொஞ்சம் கொஞ்சம்.
போடு
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
நல்லா அவர்தே தான்.
ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க இது?
இது வந்து முப்பத்தஞ்சாயிரம் சொல்றேங்க.
முப்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்ணு மாடு, பொட்டை குட்டி மாடு. இந்த கண்ணு இருக்குது.
ஆ சூப்பருங்கண்ணா.
ரெண்டு வேளையும் பத்து லிட்டர் பால் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
முப்பத்தஞ்சாயிரம் சொல்றாங்க.
ஆனா பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லா இருக்குது.
ஆறு பல்லு இருக்குது.
ஆமா, சரி.
சரிண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. போயிட்டு வரேன்.
கண்ணு மாடு பாருங்க, பொட்டை குட்டி மாடு.
அண்ணா வணக்கண்ணா. நீங்க வியாபாரம் சம்சாரம் இல்லைண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை மாண்ணா புடிச்சு வந்துருக்கீங்க?
ஏழு.
ஏழு எத்தனை வந்து எத்தனை வித்துச்சு?
அஞ்சு வித்துச்சு, ரெண்டு
அஞ்சு போயிடுச்சு, ஒண்ணு ரெண்டு இருக்குது. ஆனா இது ஐம்பது சொல்லிட்டு இருக்குது, எண்பது சொல்லிட்டு இருக்கீங்க.
எண்பது எண்பது
இப்ப மனுஷன் அனுசரிச்சு வந்தோம்னா
ஒரு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு.
அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லு எப்படின்னா பல பாலெல்லாம் பத்து லிட்டர் இருக்குது கம்பல்சரி.
ஆறு பல்லு. பால் பத்து லிட்டர் மேலே.
சரிங்கண்ணா. ஆனா இப்ப எடுத்துட்டு போறோம் எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்துவோம்?
ஒரு பாஞ்சு கன்று, பத்து கன்று, பத்து கன்று
பராமரிச்சோம்னா பத்து கண்ணு கூட இருக்குது. சரிண்ணா. ஆனா இப்ப நம்ம நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமலம் தரமான மாடா வேணும்னு கேட்டா கொடுத்துருவீங்கண்ணா?
கம்பல்சரி.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லுங்க.
என் கான்டாக்ட் நம்பர், என் ஃபோன் நம்பர் தெரியாது, ஃபோனில் தான் சொல்லணும்.
ம் சரிங்க. ஆனா உங்க பேருங்கண்ணா?
முருகன்.
முருகன். இப்ப பொய்கை சந்தைக்கு வந்தாக்கா பார்க்கலாம்.
ஆ ஓகே.
சரிங்கண்ணா. இப்ப நண்பர்களுக்கு அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்கன்னா நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
நம்பர் நான் தரேன்.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரேண்ணா?
அண்ணா வியாபாரிண்ணா.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சு வந்தீங்க?
ரெண்டு மாடு.
ரெண்டு மாடுல ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குங்களா?
ஆ, ஒன்று ஒன்று இருக்குது.
ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
முப்பத்தி அஞ்சு.
அஞ்சு.
இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்து எவ்வளவு தரலாம்?
ஆ, ஒரு இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வந்தால் கூட.
இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வந்தா கூட கொடுக்கலாம். ஆனா ர- ரகம் எப்படின்னா ரகம் இது செம்பருத்தி.
ரகம் வந்து செம்பருத்தி.
ஆனா பல்லுனா ஆறு பல்லு இருக்குது.
பல்லு ஆறு பல்லு.
ஆனா பாலெல்லாம் எப்படின்னா தரும்?
பாலெல்லாம் காலைல ஒரு நாலு, சாயங்காலம் ஒரு மூணு, ஏழு லிட்டர் பால் தான்.
ஏழு லிட்டரு கம்பல்சரி இருக்குதுங்க.
ஆ, கம்பல்சரி இருக்குது.
சரிங்க. ஆனா இப்போ நம்ம எடுத்துட்டு போறோம் எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது கம்பல்சரி ஒரு மூணு நாலு கன்று பயன்படுத்தலாம்.
மூணு நாலு கண்ணுக்கு பயன்படுத்தலாம்.
ம், தைரியமா செய்யலாம்.
ஆனா இப்போ இந்த மாதிரி நல்ல கமல மாடு தே- நம்ம நண்பர்களுக்கு யாராவது தேவைப்பட்டா நல்லா புடிச்சு தருவீங்களா?
ஓகே.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க. Contact number, phone number அப்படியே சொல்லுங்க.
Ah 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 eight two four eight one two one six zero six.
ம் ம் உங்க பேருனா?
Chandru.
Chandru.
ம்.
ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க, நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ, ஓகே சார், ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. அடுத்த சந்தையில மீட் பண்ணலாம்.
ரொம்பலாம் போல விடுறா பாலாம்.
ஏன் வணக்கம் ஐயா.
ஆ ஆ
நீங்க போய் சந்தையில டீ வியாபாரம் பண்றீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
ஆ நீங்க ஆஃபர் எதனா பண்ற மாதிரி சொல்லுங்க. நீங்க என்ன ஆஃபரு?
ஒரு டீ வாங்கினா தண்ணி குடிக்க தண்ணி இலவசம், ரஸ்க் இலவசம், சால்ட் பிஸ்கட் இலவசம், டீ பொட்டி இலவசம்.
ஆ ஆ ஆ ம்
அந்த மூணு பொருள் எந்த பொருளும் ஒண்ணு கேட்டு வாங்கிக்கலாம் இலவசமா. டீ வாங்கினால் சில்லறை பத்தி கவலைப்படாத.
ம்
ஐம்பது ரூபா நோட்டு, நூறு ரூபா நோட்டு, இரநூறு நோட்டு, ஐநூறு நோட்டு, டீ வாங்கினாதான் சில்லறை கிடைக்கும்.
ஆ ஆ டீ வாங்கினா சில்லறை எவ்வளவு நாள் கிடைக்கும் உங்ககிட்ட.
ஆயிரம் ரூபாய் நோட்டு கிடைக்கும்.
ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
டீ சாப்பிடுங்களா?
ஆ ஐயோ ரொம்ப நன்றிண்ணா.
சும்மா சாப்பிடு.
நான் ப- பரவாயில்ல, கேட்டதே போதுண்ணா. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா?
ஆ, சொல்லுங்க. நான் வியாபாரி தான்.
வியாபாரி தான். ஆனா இன்னைக்கு எத்தனை நான் புடி புடி எத்தனை வந்தீங்களா இல்ல எப்படின்னா வாங்கி இருக்கிறீங்க?
இன்னைக்கு எட்டு மாடு வாங்கணும். விலை அதிகமாகுது இப்போ, கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு.
கொஞ்சம் விலை முன்ன பின்ன ஜாஸ்தியா தான் இருக்குது. சரி. ஆனா இது எவ்வளவு சொல்லி எவ்வளவு போச்சுங்க? கமலம் கமலம் மாடு இது.
இதுவா?
ம்
இது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஆகுது.
முப்பத்தி ரெண்டாயிரம். ஃபர்ஸ்ட் எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க நாற்பது நாற்பதாயிரம்னு சொன்னாங்க.
நாற்பதாயிரம் சொன்னாங்க. நீங்க முப்பதாயிரத்தை முடிச்சிருக்கிறீங்க. ஆனா பால் எல்லாம் எப்படின்னா தரும்?
பாலெல்லாம் ஒரு அஞ்சு ஆறு வரும்.
அஞ்சு ஆறு வரும் ஒரு நாளைக்கு. சரி, நான் பல்லுனா?
பல்லு எல்லாம் வந்துட்டான்.
ஆனா இப்ப எத்தனை போனா நீங்க எத்தனை வருஷம் அதை பயன்படுத்திக்கலாம்? அந்த மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பயன்படுத்திக்கலாம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் பயன்படுத்தலாம்.
சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, thanks.
எப்ப நாளைக்கு போடுவீங்க?
ஆனா நிலவரம் பரவாயில்லைங்களா கொஞ்சம்?
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ சந்தை நிலவரம் பரவாயில்ல.
ஆ, பரவாயில்ல பரவாயில்ல.
நீங்க எந்த ஊருண்ணா?
நாங்க இதே ஊர் தான்.
இது பொய்கை. உங்க பேருங்க?
பொய்கை பொய்கை பாரதி.
பாரதி. ஆனா இப்ப நான் நண்பர்கள் இந்த மாதிரி கமல மாடு எதுவும் தேவைப்பட்டா புடிச்சு தருவீங்களா?
ஆ, தரம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்க.
Nine zero two five triple two eight five six.
ம் ம் ஆனா உங்க பேருனா?
Bharathi.
Bharathi. ஆனா இப்ப நண்பர்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ண நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ,
ரொம்ப நன்றி, நான் போயிட்டு வரலாம்.
ஹலோ, எங்க பாக்குற?
அண்ணா வணக்கண்ணா. நீங்க வியாபாரம் சம்சாரேண்ணா?
வியாபாரிப்பா.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை மாண்ணா புடிச்சோம் நீங்க சந்தைக்கு?
ரெண்டு.
ரெண்டு புஷ்ணம் வந்து ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு ஒண்ணு இருக்குங்களா? ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பது ரூபாய் சொல்லுங்க.
முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
இருபத்தி ஏழு ரூபா கொடுக்கும்.
இருபத்தி ஏழு ரூபா வந்தா கூட கொடுத்துடலாம். ஆனா பல்லுனா எத்தனை பல்லு சரியா வந்துட்டு இருக்கு.
சரியா வந்துருக்கு.
ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது போது நாலு கணக்கு இன்னும் பயன்படுத்தலாம்.
நாலு கண்ணு வரைக்கும் பயன்படுத்திக்கலாம் எடுத்துட்டு போறோம். ஆனா இப்ப நான் நண்பர்கள் இந்த மாதிரி கமல மாடு நல்லதா வேணும்னாக்க புடிச்சு தருவீங்களா?
ஆ, பிடிச்சிட்டாங்க.
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்களா?
இல்லைங்க,
நேர்ல பார்க்கலாம் உங்களை. போய் சந்தையில வேணா நேர்ல பார்க்கலாம்.
நேரில் பார்க்கலாம்.
உங்க பேருங்க?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
இப்படி போடா, அப்படியே வழி இப்படி போ. ஆ, போகலாம் போகலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆமாண்ணா.
அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. ஆனா நீங்க எத்தனை இடத்துல வந்தீங்க?
நான் அஞ்சு மாடு எடுத்து வந்தேண்ணா.
அஞ்சு எத்தனை வந்திருக்கு, எத்தனை வித்துருக்குண்ணா?
ரெண்டு வித்து ரெண்டு மூணு இருக்கு.
இன்னும் மூணு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவுண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தி ஆயிரம் சொல்றேண்ணா.
முப்பத்தி ஏழு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா பல்லுனா?
வண்டி எல்லாம் வண்டி தான்.
பல்லெல்லாம் வந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கொடுத்துருவோம்.
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ரூபா வந்தா கூட கொடுத்துருவீங்க. ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இன்னொரு அஞ்சு பேர் நாலு.
அஞ்சு கண்ணு நாலு கண்ணு. ஆனா ரகம்னா ஜாதி மாடு சிந்து.
இது ஜாதி மாடு.
ஆனா இப்ப நான் நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமல மாடு தேவைப்பட்டா நல்லதா புடிச்சு கொடுப்பீங்களா?
ஜாதி மாடு. ஆ தருவோம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்க.
Eight zero nine eight four three five three zero four.
ம். ஆனா உங்க பேருனா?
Shankar.
Shankar. ஆனா நம் தேவைப்படுற நண்பர் உங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பா நல்லதா புடிச்சு கொடுங்க. ரொம்ப நன்றி நானா.
ஆனா வணக்கண்ணா. ஆனா நீங்க வியாபாரியா சம்சாரினா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சாங்க சந்தைக்கு?
இன்னைக்கு நாலு மாடு பிடிச்சி வந்தண்ணா.
நாலு மாடு புடிச்சுன்னு வந்துருக்கீங்க.
ஆ.
சரி, எத்தனை வித்துருக்குது? எத்தனை?
நாலு வித்துச்சு, எட்டாயிரம் காலி.
நாலுமே வித்துருச்சுங்க.
ஆமா.
சூப்பர். ஆனா ஆனா இப்போ நிலவரம் எப்படி இன்னைக்கு பரவாயில்லைங்களா? போய் சந்தையில கொஞ்சம் டல்லா இருக்குது.
இன்னைக்கு இன்னைக்கு வியாபாரம் டல்லா தான் இருக்குது. ஆமா.
சரி, ஆனா இப்ப கமல மாடு நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டு உங்க கேட்டா நாங்க புடிச்சு தருவீங்களா?
கமலம். சரி தரோம்.
நல்லதா புடிச்சு தருவீங்க.
ஆமா.
உங்க கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்களா?
Nine zero four two four six four three six four.
ம் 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 உங்க பேருண்ணா?
Kumar.
Kumar. ஆனா இப்ப நான் நண்பர்கள் தேவைப்பட்டவங்களை கான்டாக்ட் பண்ண நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ.
ஆனா இது எவ்வளோண்ணா இருக்கும்?
இதானா?
ஆ
இது வந்து நாலு பல்லா இருக்குதுண்ணா.
நாலு பல்லு இருக்குது. ஆனா ரேட்டு சொன்னா எவ்வளோண்ணா சொல்லுங்க?
ஒரு இருபத்தி ரெண்டு ரூபாய் முன்ன பின்ன ஆகும்.
இருபத்தி ரெண்டு ரூபாய். இப்போ அனுசரிச்சு தந்தாக்கா இருபது ரூபாய் இருந்தா கூட கொடுத்துடலாம்.
ஒரு இருபது ரூபா. ஆமாம்.
பாலெல்லாம் எப்படிண்ணா தருவது?
பால் ஒரு நாலு மூணு கறக்கும்.
நாலு மூணு இருக்குது.
ஆமாம்.
சரிண்ணா. ஆனா எடுத்துட்டு போற எத்தனை கண்ணு வரைக்கும் அது பயன்படுத்திக்கலாம்?
இது வச்சுக்கலாம், ஒரு அஞ்சு ஆறு கண்ணுக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சாறு கண்ணு கூட வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
சரிண்ணா. ஆனா ரொம்ப நன்றி நானா. ஆனா தேவைப்படுற நண்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப நன்றி.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா. ஆனா நம்ம வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வணக்கண்ணா, சொல்லுங்கண்ணா. சார், நான் வியாபாரி தாண்ணா.
வியாபாரிங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சாங்க சந்தைக்கு?
மூணு மாடு பிடிச்சின்னு வந்தேன்னா ஒன்று வித்துட்டோம், ரெண்டு மாடு.
ஒண்ணு ரெண்டு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவுண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது நாற்பத்தி ரெண்டு சொல்லுங்கண்ணா.
நாற்பத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷனுக்கு அனுசரிச்சு வந்து எவ்வளவு தருவீங்க?
ஒரு உள்ள ஒரு ரெண்டு ரூபா குறைஞ்ச கொடுத்துப்போம். முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு
முப்பத்தி எட்டு முப்பத்தி ஏழு வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லு எப்படிண்ணா இருக்கு?
கொடுத்துடலாம். பல்லு கடை மலிக்குது.
கடை முளைக்குது. இப்ப எடுத்துட்டு போறீங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இது ஒன்றும் ஒரு அஞ்சு கன்று நாலு கன்று அப்படி பாய்.
அஞ்சு கண்ணு நாலு கண்ணு இருக்கு. பால் எல்லாம் எப்படிண்ணா தரும்?
பால் இது பன்னெண்டு லிட்டர் பால் வரும்.
பன்னெண்டு லிட்டர். ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கிடாரி கன்று தேவைப்படுறதுனால புடிச்சு கொடுப்பீங்களாண்ணா?
ஆ, இங்க வந்தால் பிடிச்சி கொடுக்குறோம்.
ஆனா உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிடுங்க.
Nine six double five triple one eight six two.
ஆனா உங்க பேருங்கண்ணா?
Kesavan.
Kesavan. ஆனா தேவைப்படுற நண்பர் உங்களை கான்டாக்ட் பண்ணாங்க. நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.
நன்றிண்ணா. அடுத்த சந்தையில மீட் பண்ணலாம். Thanks.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நம்ம வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
நாங்கள் வியாபாரம்.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை மாடு புடிச்சு வந்து சந்தைக்கு?
நாலு.
நாலு புடிச்சு வந்து ரெண்டு போயிடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது. ஆனா இது எவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷன் முன் அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
இருபத்தி ஏழு.
இருபத்தி ஏழு வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லுலாம் எப்படின்னா? ம்.
கமலம்.
ஆனா கமலம் இது எடுத்துட்டு போனா எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இன்னொரு கண்ணு ரெண்டு கண்ணு போடும்.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டுக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமல மாடு நல்லதா வேணும்னா கொடுத்து தருவீங்களா கேட்டவங்களா?
ம்.
உங்க கான்டாக்ட் நம்பர் இருக்குங்களா? அப்படியே சொல்லுங்க.
நம்பர் இல்லை தெரியாது.
நம்பர் நேர்ல பார்க்கலாம்.
ஆமாம்.
வந்தா போய் சந்தைக்கு வந்தா நேர்ல பார்க்கலாம். உங்க பேருங்க ஐயா?
சரவணன்.
சரவணன். சரிங்க ஐயா. ஐயா நம்ம நண்பர்கள் உங்க கான்டாக்ட் பண்ண அழகா புடிச்சு கொடுங்க.
சரி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. பாருங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு எத்தனை மாண்ணா புடிச்சுங்க?
இன்னைக்கு ஆறு மாடு பிடிச்சிருக்கண்ணா.
புடிச்சிருக்கிறீங்க. ஆனா இது எவ்வளவு சொல்லி எவ்வளோண்ணா புடிச்சுங்க?
இது அறுபத்தி அஞ்சாயிரத்துக்கு பிடிச்சிருக்குண்ணா.
அறுபத்தஞ்சாயிரம். அவங்க எவ்வளோண்ணா சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
அவங்க எண்பத்தஞ்சாயிரம் சொல்லி எழுபத்தஞ்சாயிரம் கொடுத்தாங்க.
ம் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறீங்க.
அறுபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கிருக்கோம்.
ஆனா பல்லுனா எப்படின்னா?
பல்லுலாம் சரியா போச்சுண்ணா.
பல்லாம் சரி போச்சு. ஆனா ரகம் என்ன ரகம்ண்ணா இது?
இது மேரிட்டுல கிராஸ் வரும், மூளைக்கட்டா மாடு.
மூளை கட்ட மாடு. இப்ப ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா பரவாயில்லைங்களா?
இன்னைக்கு கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்குண்ணா. ஒரு வாரம் ஏறும், ஒரு வாரம் இறங்கிடும்.
கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்குது. அது அதான். இந்த வாரம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஆ,
ஆனா இது எத்தனை முறை எத்தனை கண்ணு வரைக்கும் நான் நீங்க பயன்படுத்திட்டீங்க?
இது இப்ப சனியா இருக்குண்ணா. இன்னும் ஒரு வாரத்துல கண்ணு போடும். கண்ணு போடும்.
கண்ணு போட்டுரும். இப்ப நம்ம நல்லா பராமரிச்சோம்னா எத்தனை வரைக்கும் இருக்கும்?
இன்னும் நாலு கண்ணு அஞ்சு கண்ணு பார்க்கலாம்.
நாலு கண்ணு அஞ்சு கண்ணு வச்சுக்கலாம்.
நம்ம பராமரிக்கிறதை பொறுத்து.
பராமரிக்கிறதை பொறுத்து தான் இருக்குது விஷயம்.
ஆ,
பாலெல்லாம் எப்படின்னா தரும்?
பால் ரெண்டு ஒரு பன்னெண்டு லிட்டர் பதிமூணு லிட்டர்.
பன்னெண்டு டு பதிமூணு. ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நல்லா கமல மாடு பசு மாடு தேவைப்பட்டு நீங்க கொடுத்துருங்க கேட்டாக்கா அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்களா?
கண்டிப்பா. Nine double eight four one four eight seven four nine.
ம் உங்க பேருங்கண்ணா?
Selvam.
செல்வம். ஆனா நான் நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணணும், நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
கண்டிப்பா பண்ணுங்க.
ரொம்ப நன்றி நானா. தேங்க்ஸ்ண்ணா.
நான் பர்சனல் தரேன். என்ன எத்து என்ன?
ஆனா வணக்கம். நான் நீங்க வியாபாரம் சம்சாரேனா?
சம்சேரி.
சம்சாரி. வீட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்துருக்கீங்க. ஆனா எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஐம்பத்தஞ்சு சொல்லணும்.
ஐம்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப உங்களுக்கு மனசுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தருவீங்க?
நாற்பத்தஞ்சு வரை.
நாற்பத்தஞ்சு வந்தா கூட கொடுத்துருவீங்க. ஆனா பல்லு எத்தனை நாள் இருக்குது?
கடை முளைப்பாரு.
ஆனா கடை முளைப்பா இருக்குது. ஆனா இப்ப எடுத்துட்டு போறாங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
ஒரு அஞ்சு ஆறு கண்ணுக்கு.
நல்லா பரமா இருந்துச்சுன்னா அஞ்சாறு கண்ணு இருக்கு. பால் எல்லாம் எப்படின்னா?
பால் ஒரு பாஞ்சு லிட்டரு.
பாஞ்சு லிட்டர் இருக்குது. சரிங்கண்ணா, ஒரு நாளைக்கு கம்பல்சரி பாஞ்சு லிட்டர் இருக்குது. சரி, ரொம்ப நன்றிண்ணா. Thanks. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி தானே.
வியாபாரி தான். ஆனா நீங்க எத்தனை மாண்ணா புடிச்சு வந்தீங்க?
ரெண்டு பிடிச்சாங்க.
ரெண்டு புடிச்சோம், ஒண்ணு போயிடுச்சு, ஒண்ணு இருக்குதுங்க.
ஆமாம், ஒரு ஐம்பத்தி மூணாயிரம் சொல்லுவோம்.
ஆனா இது எவ்வளவு நான் சொல்லிட்டு இருக்கீங்க? ஐம்பத்தி மூணு சொல்லிட்டு இருக்கீங்க. மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
ஒரு ஐம்பது ரூபா கொடுத்துருவோம்.
ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூட கொடுத்துடலாங்க. பல்லுண்ணா பாதி பல்லு இருக்குது.
பால் பாதி பல்லு தான்.
ஆனா இப்போ பாலெல்லாம் எப்படின்னா தரோம்?
பால் பாஞ்சு லிட்டர் ரெண்டு வேலையும்.
கம்பல்சரி பாஞ்சு லிட்டர் இருக்குதுங்க. சரிங்க. ஆனா இப்போ நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி கமல மாடு நல்லாவே தேவைப்படுதுனாக்கா உங்களை கேட்டா புடிச்சு தருவீங்களா?
ம் ஆ
ஃபோன் நம்பர் இருந்தா கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
சரி.
அப்படியே சொல்லிடுங்க number.
Eight four eight nine five two zero two five one.
ம் உங்க பேருங்கண்ணா?
Bhaskar.
Bhaskaran. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
Okay,
நான் நான் நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ண நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
contact பண்ணுங்க. ஓகே, கால் பண்ணால் போதும்.
ரொம்ப நன்றி. வரேண்ணா. சரி. ஆனா இப்ப வேற எந்த என்ன சந்தைகள்லாம் உங்களை பார்க்கலாம்னா?
இப்போ வாணியம்பாடி போகிறோம், பழமநேரி, ஊத்தங்கரை போகிறோம்.
ம் ம்
அது போதும்.
இந்த சந்தையெல்லாம் வந்தா உங்களை நேர்ல பார்க்கலாங்க.
ஆ சரி.
சரிண்ணா. ஆனா நம்ம நண்பர்கள் கான்டாக்ட் பண்ண நல்லதா புடிங்கண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பாக.
தேங்க்ஸ்ண்ணா. இது என்ன ரகம் இது?
செஞ்சுக்கிறார்.
சிந்து கிராஸ். Thanks.
அண்ணா வணக்கண்ணா. ஆனா நம்ம வியாபாரம் சம்சாரம் இல்லைண்ணா?
வணக்கம் வணக்கம்டா. வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். ஆனா இன்னைக்கு எத்தனை மாடை பிடிச்சோம் சந்தைக்கு?
மூணு மாடு வச்சுடா.
மூணு மாடு வந்திருக்கு. எத்தனை நாள் வித்துச்சு?
ரெண்டு வித்துக்கிறோம், ஒன்று இருக்குது.
இன்னும் ஒண்ணு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவுண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது ஐம்பது சொல்றா.
ஐம்பது சொல்லிட்டு இருக்கீங்க.
ஐம்பது
ஆனா இப்ப மனுஷன் அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தரலாம்?
நாற்பது ரூபா வித்துடலாம்.
நாற்பது வந்தா கூட கொடுத்துடலாம்.
வித்துடலாம்.
சரிங்கண்ணா. ஆனா பல்லு நான் எத்தனை நடக்குது?
பல்லு கடை வந்துருக்கா.
கடை வந்தது. ஆனா எடுத்து போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இன்னும் நாலு கண்டு போய் பயன்படுத்தலாம்.
நாலு கண்ணு தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஆனா இப்போ பாலெல்லாம் எப்படின்னா தரும்?
பால் வந்து ரெண்டு பால் இருக்குது.
பாஞ்சு லிட்டர் இருக்குது. ஆனா இப்ப நான் நண்பர்கள் இந்த மாதிரி கமல மாடு தரமா இருந்தா புடிச்சு தரணும், புடிச்சு தருவீங்களா கேட்டா?
புடிச்சலாம். இது கண்டு மாடு, கண்டு போட்டு மூணு நாள் ஆகுது.
கண்ணு மாடு சூப்பர்ண்ணா. இப்ப நான் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி கண்ணு மாடு கமலமா கேட்டா உங்களுக்கு கிடைக்குங்களா உங்ககிட்ட?
ஆ கிடைக்கும்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுவேன்.
என் நம்பர் வேணா double nine four three six one eight six nine five.
ம் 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 உங்க பேருங்கண்ணா?
Jayan.
ஆனா நம்ம ந- நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ஆ ஆ
நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா. ரொம்ப நன்றி. வரோம். Thanks. இது என்ன ரகண்ணா? இது நாட்டு கிராஸ். போயிட்டு வரோம். அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா
ஆனா நீங்க வியாபார சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி. ஆனா நீங்க எத்தனை மாடுண்ணா பிடிச்சி வந்தீங்க சந்தைக்கு?
இன்னைக்கு ரெண்டு மாடு புடிச்சுனா ஒண்ணு கொடுத்துட்டா ஒண்ணு இருக்குதுண்ணா.
ம் ஒண்ணு ஒண்ணு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
இது முப்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேண்ணா. முப்பது ரூபா முன்ன பண்ண வந்தா கொடுத்துருவோண்ணா.
முப்பத்தஞ்சு சொல்லி முப்பது ரூபா மூணு பேர் இருந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல் ஒன்பது லிட்டர் பால் இருக்குது.
பால் இருக்குதுண்ணா, ஒரு ஒன்பது லிட்டர் பால் இருக்குதுண்ணா.
சூப்பர் நானா. ஆனா பல்லுனா
பொண்ணு எல்லாம் கடை வந்ததுதாண்ணா. ஆனா சரியா வந்ததுதான்.
கடை வந்தது. ஆனா இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்திக்கலாம்?
இப்போ
இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை கண்ணு வரைக்கும் நான் பயன்படுத்தலாம்?
நாலு கண்ணு வரலையும் எடுத்துன்னு போகலாம். இப்ப ரெண்டு கண்ணு போட்டுக்குதுண்ணா.
பராமரிச்சோம்னா நாலு கண்ணு வரைக்கும் கூட வச்சுக்கலாம்.
ஆ பொருள் ஏலம் பொருள் தான்.
ஆனா இந்த மாதிரி இளம் பொருள். ஆனா இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு தேவையானது நல்லா கமல மாடோ பசு மாடோ கண்ணு மாடோ உங்களுக்கு கேட்டா இப்ப நீங்க கொடுத்துருங்க நல்லதான்.
ஆ புடிச்சு தரேண்ணா.
ஆனா உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படியே சொல்லுங்க.
ஆ சொல்றேண்ணா, nine six double seven four five five six double zero.
ம் Double zero. ஆனா உங்க பேருனா?
சம்பத்துண்ணா.
சம்பத்து. ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா. வேற எந்த சந்தையில வந்தா உங்களை பார்க்கலாம்னா நேர்ல?
ஓகேண்ணா. ஊத்தங்கரையில பார்க்கலாம், வீகோட்டா, பொய்கை, காரியமா காரியமா இப்ப போறது இல்லைண்ணா.
ம் ம் ம்
ஏன்னா ரேட் அங்க அதிகமாகுது, இங்க நிலவரம் கம்மியாகுது.
ம் ம் ஓகே ஓகே. சரி சரிங்கண்ணா. நம்ம பொய்கை சந்தை வந்தா கொஞ்சம் கம்மியாகவும் தரமாகவும் பிடிச்சிட்டு போகலாம்.
ஆமாண்ணா.
சரி, ரொம்ப நன்றி நாளா.
குந்தாரப்பள்ளிலையும் மாடு வாங்கலாம்ண்ணா, கம்மி தேசம் மாடு வாங்கலாம்.
ம் ம் ம்
நம்ம பொய்யில வந்து விற்க முடியலண்ணா, ரொம்ப டைட்டா வியாபாரம் பண்றதாக்குதுண்ணா.
Okay okay.
எல்லா சந்தையும் நல்லா இருக்குது, இது ஒண்ணுதானே கொஞ்சம் கம்மியா இருக்கு, டல்லா இருக்குதுண்ணா.
ஆஹா, சரி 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 சரி. ஆனா ரொம்ப ரொம்ப நன்றி நானா.
நன்றி.
கண்டிப்பா நண்பர்களுக்கு அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணா நல்லா புடிச்சு கொடுங்க. வரேன் நானா.
ஓகே.
அடுத்த வாரம் சந்திக்கலாம்.
ஆ ஓகேண்ணா, வரோண்ணா.
ஒரு மணி நேரம்.
அது கூட போட்டுங்க, பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் போனா போட்ட இருபத்தஞ்சு கொஞ்சம் சொல்லியா? இருபத்தி ஆறு யாரும் போறது.